கோயம்பேடுக்கு இன்றோடு டாடா காட்டுங்கள் என்று ஆம்னி பேருந்து உரிமையாளர்களுக்கு கடிவாளம் போட்ட போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள். அரசு பேருந்து ஊழியர்களே அரசாங்க பேச்சை கேட்க மாட்றாங்க, ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் எப்படி கேட்பாங்க? 2 நாட்களுக்கு முன்பு வந்தவாசி செல்வதற்காக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் உள்ளே வந்தவாசி பேருந்து ஏறி நான் சென்றேன். திரும்பி வரும்போது வந்தவாசி பேருந்து நிலையத்தில் சென்னை பஸ் ஏறி வந்தேன். நான் கிளாம்பாக்கத்திற்கு போக வேண்டும் என்று நடத்துனரிடம் டிக்கெட் கேட்டேன். அவர் கிளாம்பாக்கம் போகாது, கூடுவாஞ்சேரியில் இறங்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். ஆனால் இந்த பேருந்து கிளாம்பாக்கம் தாண்டி தான் தாம்பரம்லாம் போய் கோயம்பேடு போக போகிறது. இந்த பஸ் செங்கல்பட்டு பைபாஸ் வழியாக வராமல் செங்கல்பட்டு பஸ் ஸ்டாண்டெல்லாம் ஒரு ரவுண்ட் அடித்து கொண்டு பர்னூர் வழியாக வந்தது. இதனால் அரை மணி நேரம் தண்டமானதுதான் மிச்சம். இதே பஸ் தாம்பரம் பஸ் ஸ்டாண்டில் போகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சானிட்டோரியம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளெல்லாம் போய் போகிறது. ஏன் இந்த கிளாம்பாக்கம் உள்ளே கூட போக வேண்டாம், ஊரப்பாக்கத்தில் நிப்பாட்டலாம்ல, ஏன் நிறுத்த மாட்டாங்கன்னு தெரியல. இந்த அழகான கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை ஒன்றுமில்லாமல் டம்மியாக்குவதற்கு இந்த அரசு பேருந்து ஊழியர்களே போதும். இவர்கள் கோயம்பேட்டு அருகே பழகியவர்கள், இங்கே வருவது சிரமம். பழியை மக்கள் மீது போடுகிறார்கள். மக்களுக்கு தான் இந்த பேருந்து நிலையம் பிடிக்கவில்லை என்று. இந்த புதிய பேருந்து நிலையத்தில் குறைகள் இருக்கத்தான் செய்கிறது. போக போக தான் நிவர்த்தி பண்ணுவார்கள். அதனால்தான் அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் 2 நாட்களுக்கு ஒரு முறை கிளாம்பாக்கம் வந்து மக்களின் குறைகளை கேட்டறிகிறார். இங்கே உள்ள ஹோட்டல்களில் உணவு விலை அதிகம். காரணம் வாடகை பார்த்தீங்கன்னா 15,000, அட்வான்ஸ் 30 லட்சம். அந்த ஹோட்டல்காரர்கள் என்ன பண்ணுவார்கள்? ஆம்னி பேருந்து நிறுத்துவதற்கு போதுமான இடம் இன்னும் கட்டவில்லை. அதனால்தான் ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் கிளாம்பாக்கம் வரமாட்டேன் என்று சொல்கிறார்கள். அரசாங்கம் இவர்களது குறையை நிவர்த்தி செய்ய வேண்டும். பார்ப்போம் அரசாங்கம் என்ன செய்ய போகிறது என்று. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.